வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம Tirupur GR TAILOR சேனலில் பார்த்திங்க அப்படின்னா பேக் ரோப் வந்து நம்ம தைக்க போகிறோம். ஒரு அட்டகாசமான ரோப் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம தைக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பேக் ரோப்புக்கு தேவையான பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். டபுள் கலரில் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி டபுள் கலர் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா 4 பீஸுமே பார்த்திங்கன்னா ஒரே அளவு வர மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கோம். 3 இன்ச் அகலம், 3 இன்ச் உயரம் அப்படின்னு சொல்லி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா சமோசா டைப்பில் மடிச்சுட்டு, அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மடித்து 4 பக்கமே, சாரி இந்த 2 பக்கமே பார்த்திங்க அப்படின்னா ஓரமாக வந்து மடித்து தையல் போட்டுக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை கலர் வந்து நம்ம தையல் போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு கலர் பீஸ் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு கலர் பீஸும் பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம மடிக்கிறோம். எப்படி மடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்னு மடிச்சுட்டு இந்த ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா ஓரமாக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறோம். நம்ம Tirupur GR TAILOR சேனலுடைய நோக்கமே பார்த்திங்க அப்படின்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்க அப்படின்னா எண்ணற்ற பேக் ரோப் மாடல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஸ்டிச் பண்ணி வீடியோஸ் பதிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிகினராக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அடிப்படை பயிற்சி முதல் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மிக விரைவில் பார்த்திங்க அப்படின்னா 2024 முதல் பார்த்திங்க அப்படின்னா டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் எண்ணற்ற வீடியோக்கள் இன்னும் நிறைய பயங்கரமாக வரப்போகுது. நீங்கள் எல்லாருமே ஈஸியாக டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக ஈஸியான மெத்தடு பல மெத்தட்ஸ் வந்து நம்ம சொல்லித்தரப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல நுணுக்கங்களையும் நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்கள், அந்த பச்சை கலர் பீஸ் வந்து மேலே வச்சுட்டு எப்படி மடித்து தைக்கிறேன் அப்படிங்கிறதையும் நல்லா கவனமாகவே பாருங்கள். இப்போ அடுத்த பீஸ் வந்து இந்த பீஸை பாருங்களேன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ அடுத்த நெக்ஸ்ட் பீஸ் வந்து எடுத்துங்க. மேலே வந்து க்ரீன் கலர் பீஸ் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மடிங்க. இப்படி மடிச்சுட்டு நீங்கள் தையல் போட்டும் கூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் மேலே வச்சுட்டும் கூடி ஒரு தையல் வந்து போட்டுட்டுக்கலாம். நம்ம வீடியோவில் வந்து நான் எப்படி சொல்லித்தரணும் சேம் அதே போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை நமக்கு நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் நமக்கு அனுப்பி விடுங்க. அதில் ஏதாவது குறை நிறைய இருந்துச்சு அப்படின்ட்டு நான் சொல்லித்தரேன். சூப்பராக வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளருக்கும் சரி, அல்லது உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் சூப்பராக வந்து தைச்சி போட்டுங்க. அட்டகாசமான மாடல்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்குது. பேக் ரோப் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து இப்போ ஒரு 80% ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ரெடிமேட் ரோப் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். நாட் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்போ நாட் பார்த்திங்கன்னா சென்டரில் வச்சுக்கிட்டு லாக் தையல் வந்து ஃபஸ்ட்டு போடுறோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம சிங்கர் மிஷினில் தைக்கும்போது வைக்கிற இடமும் முடிக்கிற இடமும் பார்த்திங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் லாக் தையல் வந்து போடணும். அப்போ தான் அதோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், தையல் வந்து பிரியாமலும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசரை வந்து நம்ம கட் பண்ணி விட்டலாம். இப்போ பிசரை கட் பண்ணியாச்சு. இதை தூக்கி ஓரமாக வச்சலாம். இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். எப்படி கரெக்டாக சென்டரில் வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி சென்டர் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா தான் இந்த பீஸை பொறுத்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா டபுள் கலர். இப்போ வைக்கிற இடம் முடிக்கிற இடம் ரெண்டு இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா லாக் தையல் வந்து கரெக்டாக போட்டுக்குங்க. வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். குட்டி வீடியோ தான்.
இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸுமே வந்து நம்ம தைச்சிட்டோம். இதை வந்து எப்படி திருப்புறேன் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். ஏன்னா இது திருப்புறதா விஷயமே இருக்குது. இல்லைன்னா திருப்புனதுக்கப்புறம் நீங்கள் சண்டை கட்டிகிட்டு இருக்கணும். பார்த்துக்குங்க, இந்த மாதிரி பொறுமையாக திருப்புங்க. போட்டு இழுன்னு இழுக்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலரு பச்சை கலரு சேர்ந்த மாதிரி லைட்டாக இழுத்துட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் கொஞ்சம் லைட்டாக நல்லா இழுத்து விட்டு க்ரீன் கலர் வந்து நல்லா எடுத்து வரேன். இப்போ இதோட அவுட்புட் பாருங்கள், எந்த அளவுக்கு இதோட அவுட்புட் பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குன்னு தெரியுதுங்களா?
என் பேர் எழுதுற.
சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது பாருங்கள் எப்படி திருப்புறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள்.
ஏ ரோப்பை பார்த்துட்டு வித்தியாசமான ரோப்பு.
பச்சை கலரையும் ஆரஞ்சு கலரையும் ஒட்டுக்காக வச்சுங்க, அப்படியே திருப்புங்க. திருப்பும்போது இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம வெவ்வேறு மாடலில் வந்து நம்ம தைக்கிறோம்.
ஆ,
ரெண்டு மாடல் வந்து ஒரே மாடலில் வந்து நம்ம வச்சு தைச்சிருக்கோம்.
இந்த ரோப்பு வித்தியாசமாக
அதனால் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், கோவில் மணி போல் இருக்கும்.
நான் பார்த்துருப்பேன்.
ஒரு சூப்பரான ரோப் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி Tirupur GR சேனலில் பார்த்திங்க அப்படின்னா சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
இதுலேயே பூ மாடல் வரும்.
பாருங்கள், இந்த ரோப் போட்டாங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
நான் தப்பாக தைச்சேன், இந்த மாதிரி வந்துச்சு.
ஃபங்க்ஷன் வேருக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் தைச்சி கொடுங்க.
இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன்.
உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கும் சரி அல்லது உங்களுக்கும் சரி ஒரே மாதிரி மாடல் தைக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரிலாம் நீங்கள் தைச்சி கொடுக்கும்போது ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்தி விடுங்க. Thank you வாட்சிங். நன்றி.